அவருடைய போட்டோ வச்சிருக்காங்க. அந்த போட்டோல வந்து நெத்தியில வந்து குங்குமம் வச்சிருப்பார். அப்போ இது வந்து எதை என்ன அப்படின்னா, ஒரு அரசியலுக்கு வரணும் அப்படின்னா நான் வந்து இந்துக்காரனே அடையாளப்படுத்தணுங்கிற மாதிரி இருக்கு. அது நடிப்பு சினிமாவோட விட்டுட்டு வந்திருக்கலாம். அரசியலுக்கு வரும்போதும் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏமாற்றுவதற்காக நெத்தியில ஒரு குங்கும பொட்டையும் வச்சுக்கிட்டு, அப்புறம் பார்த்தா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய் அப்படிங்கிறதுல ஜோசப்பை வெட்டி தூர போட்டுக்கிட்டு விஜயை தூக்கி வச்சுட்டு, நீ அப்படின்னா நீங்க மதம் மாதிரி இந்து மதம் தாய் மதம் திரும்பினு ஒரு நிகழ்ச்சியை வச்சு பேசாம தாய் மதம் திரும்பிட்டு போகலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. விஜயே நின்று தோத்து போயிட்டாருன்னா அதோட அவருக்கு அரசியல் எதிர்காலம் கனவு கினவு எல்லாம் மண்ணா போயிடும். சென் நெல்லை தூத்துக்குடி மழை பாதிக்கும் போது அங்கே போய் நிவாரண முகாம்லாம் நடத்தி எல்லாம் பண்ணாரு. மக்கள் இயக்கம்னு வச்சு ரொம்ப வருஷமாக நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு பைசா கூட இவரு பைசா கிடையாது. எல்லாம் ஊராம் அடுத்த வீட்டு நெய்யை என் பொண்டாட்டி கையணி ஒரு பழமொழி உண்டல, அந்த மாதிரி கதையை தான் அந்த வழி தேங்காவை எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு அடித்த கதையை தான் இவங்களுடைய கதையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. விஜயுடைய ரசிகர்கள் அதிகமான பேர் யார், Annamalai யால ஈர்க்கப்பட்டு போகக்கூடியவங்க யார், இந்த ரெண்டு இதையும் நீங்க தனியாக செப்பரேட் பண்ணி பார்க்கலாம். அதுல விஜயினுடைய ரசிகர்கள் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா பெரும்பாலும் ஆஹ் இருக்கிறது அந்த அதிகமான ரசிகர்கள் ஒரு சமுதாயத்திலிருந்து எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அது வந்து பறையர் சமுதாயத்திலிருந்து அதிகமான பேர் இருக்காங்க. இங்க வந்து விஜயினுடைய ரசிகராகவே இருந்தா கூட Annamalai யை ஏத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு திருப்பி விஜய் பக்கம் போய் அரசியல் அப்படின்னு வரும்போது அவரை போய் ஏத்துப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நடிக்கிறத வேணா பார்ப்பாங்க, அதை ரசிப்பாங்க. ஆனா அதே சமயத்துல ஓட்டுன்னு வரும்போது Annamalai க்கு தான் போடுவாங்கிறது தான் என்னுடைய இது. அது ஏன்னா இது ஒரு பெரிய வேற மாதிரியான ஒரு ப்ராசஸ் இங்க நடந்துட்டு இருக்கு. விஜய் வாரார் அப்படின்னா கண்டிப்பா பார்ப்பாங்க. விஜய் பார்க்கறனால அவர் வந்து அவருக்கு தான் எல்லாரும் ஓட்டு போடுவாங்கிறது வாய்ப்பே கிடையாது. அஜித் வாரார் வெளியேன்னா கண்டிப்பா அஜித்துக்காக வேண்டி அஜித்தை பார்க்கணும், அந்த மூஞ்சை பார்க்கணும், ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல நடிகர், அதனால பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கண்டிப்பா வருவாங்க. ஆனா அவரெல்லாம் அவங்க அவர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா ஓட்டு போடுவாங்களான்னு கேட்டா அந்த இடத்துல கொஸ்டின் மார்க் ஆயிரும். அது டேரிங்கா அட்டாக் பண்ணி அரசியல் நடவடிக்கையை தொடங்கிட்டார். அப்போ வந்து ஆளுங்கட்சி நீங்க விமர்சனம் பண்ணணும், அவங்க செய்யற தப்பை சுட்டி காணிக்கணும். சுட்டி காணிக்காம இருந்தா அதுக்கு புரோஜனம் இல்லாம போயிடுவார் விஜய். இப்போ சுட்டி காணிக்கணும், அரசியலுக்குன்னு வந்துட்டீங்க, டேரிங்கா நீங்க சில விஷயங்கள் எல்லாம் எடுத்து களத்துல இறங்கி நீங்க செய்ய வேண்டியது இருக்கும். அப்படி நீங்க செய்ய தவறுனா உங்களை ஓரம் கட்டி போடுவாங்க. T N news twenty four நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் வந்து புது கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கார். தமிழக அரசியல் கட்சியில புது வரவுன்னு நம்ம சொல்லிடலாம். தமிழக வெற்றி கழகம் டி வி கே அப்படிங்கிறது அந்த கட்சியினுடைய பேர். இது சம்பந்தமாக நடிகர் விஜய் வந்து அவருடைய ஒரு புது லெட்டர் பேடு, இந்த தமிழக வெற்றி கழகம்ங்கிற பேர்ல ஒரு லெட்டர் பேடு, அந்த லெட்டர் பேடில் வந்து ஒரு மூணு பக்கத்துக்கு ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. அந்த அறிக்கையில அவர் இதெல்லாம் பற்றி குறிப்பிட்டிருக்காரு. இந்த முதல் லெட்டர் பேடை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நடிகருடைய நடிகர் விஜய் அவர்களுடைய இதுக்கு முன்னாடி அவர் நடிகர் விஜய், ஆக்டர் விஜய் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அதுல ஜோசப் ஜோசப் விஜய் அப்படிங்கிற பேர்ல தான் அந்த பேர் வந்து இருந்துச்சு.
ஆனா இப்போ வந்து அதை விஜய்னு மாத்திருக்காரு, அது சுருக்கியிருக்காரு, ஜோசப்பை தூக்கிட்டாரு. அதோட அந்த லெட்டர் பேட்ல வலது பக்கம் கார்னர்ல மேல பாத்தீங்கன்னா அவருடைய போட்டோ வச்சிருக்காங்க. அந்த போட்டோல வந்து நெத்தியில வந்து குங்குமம் வச்சிருப்பார். அப்போ இது வந்து எதை என்ன அப்படின்னா, ஒரு அரசியலுக்கு வரணும் அப்படின்னா நான் வந்து இந்துக்காரனே அடையாளப்படுத்தணுங்கிற மாதிரி இருக்கு. அது நடிப்பு சினிமாவோட விட்டுட்டு வந்திருக்கலாம். அரசியலுக்கு வரும்போதும் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. வெளிப்படையா இருக்கணுங்க அரசியலுங்க. எங்க அரசியல்ல வந்து வெளிப்படையா இருக்கணும், நேர்மை இருக்கணும், உண்மை இருக்கணும், உழைப்பு இருக்கணும், மக்களுக்கு சேவை பண்ணணுங்கிற அடிப்படை எண்ணம் இருக்கணும். இது இருந்தாலே இது இருந்தா போதும், அவ்வளவுதான். தூய்மையான எண்ணம் இருந்தா போதும், அதுதான் தேவையை ஒழிய இந்த நாடகம் நடிப்பு இதெல்லாம் வந்து அரசியலுக்கு தேவை இல்லைங்கிறது என்னுடைய இது. இதுல வந்து இவர் வந்து இந்த பேர்ல வந்து விஜய்னு வந்து இந்த ஜோசப்பை தூக்குனது, அதே மாதிரி நெத்தியில பொட்டு வச்சுட்டு அந்த போட்டோ தூக்கி கொண்டு போய் லெட்டர் பேட்ல வச்சது, அது வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கிறிஸ்தவர் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும், அதை ஏத்துக்கிட்டு மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு ஏன் அதுக்கு உள்ளால வந்து ஒரு இந்துக்காரன் மாதிரி இந்துக்கார ஏழு இழிவுபடுத்த இந்த இது இந்துக்காரங்களை ஏமாத்துறதுக்காக வேண்டி வைக்கிற மாதிரி அதெல்லாம் அவசியம் இல்லாத ஒரு வேலைன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு ஏத்துக்கிட்டாங்க, நடிகரா ஏத்துக்கிட்டாங்க. இல்லைன்னா அவன் இந்து கிறிஸ்டின்னு பார்த்துக்கிட்டா உங்களை வந்து எவனும் ஏத்துக்க போறதில்லை. இன்னும் சொல்ல போனா அந்த கிறிஸ்டின் முஸ்லீம்ல பெரும்பாலும் படம் பார்க்க போறதில்லை. ஒரு அஞ்சு இருக்கதே ஒரு பன்னெண்டு சதவீதம் தான் தேரும். அதிகமாக தான் சொல்றேன். தமிழகத்துல மொத்தத்துல சினிமா ரசிகர்கள்னு எடுத்தீங்கன்னா அதுல ஒரு நூத்துக்கு மொத்தத்துல மக்கள் தொகை எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்துக்கு ஒரு பன்னெண்டு சதவீதம் பேர் தான் கிறிஸ்டின் முஸ்லீம்கள் இருப்பாங்க. அந்த கிறிஸ்டின்ல உள்ள நூறு கிறிஸ்டின் எடுத்தீங்கன்னா அதுல ஒரு அஞ்சு பேர் வந்து படம் பார்ப்பாங்களாங்கிறது கேள்விக்குறி. ரோமன் கேத்தலிக் மாதிரியான இதுல கொஞ்சம் படம் பார்ப்பாங்க. அந்த இளைஞர்கள் வந்து படம் எனக்கு தெரிய நண்பர்கள் இருக்காங்க. சிஎஸ்ஐல ஒன்று ரெண்டு பேர் தப்பி தவறி படம் பார்ப்பாங்க, அவ்வளோதான். இந்த பெந்தகோஸ்தேனி ஒன்று இருக்குல்ல, கேடுகட்ட ஒரு பிரிவு இருக்குல்ல, அதெல்லாம் சுத்தம். இது பிரச்சாரமே பண்ணுவாங்க, அது பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தே டிவி பார்க்கக்கூடாது, சினிமா பார்க்கக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சர்ச்சு மசூதியிலும் இதே கேட்டகரி தான். சரி, அதனால வந்து தேட்டரில் வந்து படம் பார்க்கறது எல்லாமே இந்துக்காரன் தான் பார்க்க பார்க்குறான். இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் அதுதான். அதனால இனிமேல அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது உங்களை வந்து எல்லாரும் கொண்டாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்துக்களை தான் கொண்டாடுறாங்க. அதனால நீங்க வந்து இல்லை அப்படி இல்லை, இந்து ஓட்டு வங்கி உருவாகுது. இப்போ அதான் பிரச்சனை. தமிழகத்தில் இல்லை, இந்தியா முழுக்கவே இந்து ஓட்டு வங்கி உருவாகுது. இது வரைக்கும் இந்த கிறிஸ்தவ ஓட்டு வங்கி சர்ச்சில் சொல்லி எல்லாரும் திமுக தான் ஓட்டு போடணும், சாஷ்டாங்கமாக விழுந்துருங்க, விழுந்துட்டாங்க. மசூதியில சொல்லி எல்லாரும் திமுக தான் ஓட்டு போடணும், சாஷ்டாங்கமாக விழுந்துருவாங்க, விழுந்துருங்க, விழுந்துட்டாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களா? இப்போ வந்து முதல் முறையாக முதல் முறையில கொஞ்ச நாளாக உருவாச்சுது. இப்போ வந்து அது உச்சக்கட்டத்தை கிட்டத்தட்ட நெருங்கி போயிட்டே இருக்கு. இப்போ இந்து ஓட்டு வங்கி வரும்போது அது வந்து பாஜகவுக்கு சாதகமா அது அமையுதுங்கிறது ஒரு உண்மை. பாஜக சாதகமாக தான். ஏன்னா எல்லாம் பா மக்களுக்கு விழிப்புணர்வு வந்து போச்சு, எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அந்த இந்துக்களை ஏமாற்றுவதற்காக நெத்தியில் ஒரு குங்கும பொட்டையும் வச்சுக்கிட்டு, அப்புறம் பார்த்தா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய் அப்படிங்கிறதுல ஜோசப்பை வெட்டி தூர போட்டுக்கிட்டு விஜயை தூக்கி வச்சுட்டு, நீ அப்படின்னா நீங்கள் மதம் மாதிரி இந்து மதம் தாய் மதம் திரும்பினு ஒரு நிகழ்ச்சியை வச்சு பேசாம தாய் மதம் திரும்பிட்டு போகலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது.
தாய் மதம் திரும்புறது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதை வந்து நடிகர் விஜயும் அதை வந்து பின்பற்றலாம், தப்பே கிடையாது. ஆனா இது இந்த மாதிரி நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெளிப்படையா நான் கிறிஸ்தவன் தான், அந்த உங்களுக்கு அதான் பிடிச்சிருக்கு, அதை ஏற்றுக்கிட்டீங்க, அதுபடி தான் கல்யாணம் பண்ணீங்க, அதுபடி தான் குழந்தைகளுக்கு பேர் வச்சிங்க, அதுதான் குழந்தைகளுக்கு ஞானஸ்தானம் எடுத்தீங்க, எல்லாம் பண்ணீங்க. அதனால அதுல இது வச்சிருக்காரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ இதுல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த முக்கியமா ரெண்டு விஷயங்கள், ரெண்டு மூணு விஷயங்களை மட்டும் சொல்றேன். ஒண்ணு வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நான் அந்த கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாது, விஜயனுடைய கட்சி போட்டியிடாது, ஆஹ் எந்த கட்சிக்கும் ஆதரவும் கிடையாது, தெளிவான ஒரு நிலைப்பாட சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நாங்க தேர்தலை சந்திப்போம், அதுக்கான ஆயத்த பணிகளெல்லாம் நாங்கள் இப்போ செய்வோம், தேர்தல் அந்த கட்சியை பதிவு பண்றது, அது சம்மந்தப்பட்ட வேலை, மற்ற வேலைகள் எல்லாம் பண்ணுவோம், கட்டமைப்பை உருவாக்குவோம். இது ஒரு சரியான ஒரு முடிவுன்னு தான் நான் சொல்லுவேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்தே இது, இது ஒரு சரியான முடிவு தான். இதுக்கு பின்னாடி வந்து வேற அஜெண்டா இருக்கும்னு எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. இருந்தாலும் இந்த முடிவு கரெக்டானது. ஏன் தெரியுமா? பாராளுமன்ற தேர்தலில் எடுத்தீங்கன்னா, தமிழக பாண்டிச்சேரியில் எடுத்தீங்கன்னா நாற்பது தொகுதிகள் இருக்கு. ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கு. தோராயமா பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்துக்கு மேல வாக்காளர்கள் இருக்காங்க. அது கூட கூடுதலா தான் இருக்காங்க, அது கீழே இருக்க வாய்ப்பு பெரும்பாலும் கம்மி. பெரிய தொகுதிகள்ல இன்னும் கூடுதலாக தான் இருக்கும். அப்போ பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அப்படிங்கிறது அப்படிங்கிறது பெரிய ஒரு எண்ணிக்கை. இதுல போய் ஒரு இடத்துல நின்று ஆஹ் அதுல விஜயே நின்று தோத்து போயிட்டாருன்னா அதோட அவருக்கு அரசியல் எதிர்காலம் கனவு கினவு எல்லாம் மண்ணா போயிடும். சரியா? அப்போ அது வந்து சரியா இருக்காது. அப்போ அதனால இந்த முடிவை வந்து அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி போறதா சரியா இருக்குங்கிறதான் என்னுடைய கருத்து. நான் ஏற்கனவே இதை நான் பதிவு பண்ணியிருக்கேன், ஆஹ் பல சேனல்களில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதுதான் கரெக்டாகவும் இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்னுடைய என்னுடைய மூளையை சொல்ற சாமானியனாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்றேன்னு வச்சுருங்களேன். அதனால அந்த அடிப்படையில் அவர் எடுத்திருக்க இந்த முடிவு கரெக்டான முடிவு தான், அதில் ஒன்றும் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆஹ் இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தலில் அவர் பங்கெடுத்தா என்ன நடக்கும் அப்படின்னா, ஏதோ ஒரு ஒரு தொகுதியில நாலு பேர், அவர் எல்லா தொகுதி நாற்பதுலையுமே ஆளை நிப்பாட்டி நாற்பதுலேயுமே அவங்க வந்து பெரிய அளவில் ஓட்டு வாங்க முடியாது, அது ஒரு கஷ்டம். ஏதோ இவரு ஒன்று இவரோ இன்னொருத்தரோ ரெண்டு ஒன்று ரெண்டு பேர் தப்பி தவறி வெற்றி பெற்றுட்டாங்கன்னா தக் கட்சியை தக்க வைக்கிறதுக்காக அது யூஸ் ஆகும். தோத்து போயிட்டாங்கன்னா சுத்தமாக வாச அவுட் ஆயிரும். அது இவரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி டிராவல் பண்ணுறதே பெரிய சிரமமாயிரும், பண்ண முடியாது. அதோட கதம் கதம் ஆகி போயிடும். வந்தாரு தோத்தாரு கிளம்புனாருங்கிற மாதிரி ஆகி போயிடும். அதனால அந்த அந்த முடிவு எடுத்தது நல்ல விஷயம். அப்புறம் வந்து அடுத்து வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லைங்கிறது ஒரு நல்ல நிலைப்பாடு தான். அது அவருடைய இது இல்லை, ஆதரவு கொடுத்தா அதோட அழிஞ்சு போயிடும். வெளிப்படையாக ஆதரவுலாம் கொடுக்க முடியாது. குறியீடுகள் ஏதாவது வச்சுட்டு தெரிஞ்சாருன்னா தான் அது பார்ப்போம். அது குறி ஏன்னா இது போன எலெக்ஷன்ல இவர் என்ன பண்ணார், திமுக கருப்பு சப்பு பெயிண்டில் எங்க சைக்கிளில் வந்தார். அவருக்கு அவருக்கு எதுக்கும் வாக்குச்சாவடிக்கும் அவங்க வீட்டுக்கும் வந்து இருக்கிறது நடந்து போகிற தூரம் தான். அப்போ அந்த தூரத்தில் வந்து காரில் வந்து நீங்கள் ஓட்டு போட்டு போகலாம். ஒரு செலிபிரிட்டி, ஒரு பெரிய நடிகர், நீங்கள் வரும்போது கூட்டம் கூடும், அது உண்மைதான். அப்போ அதனால நீங்கள் வந்து யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம வந்துட்டு அப்படி ஓட்டு போய் எல்லாரும் அப்படி தான் ஓட்டு போய் அஜித் எல்லாம் அப்படி தானே ஓட்டு போட்டு போறாரு, அது மாதிரி ஓட்டு போட்டு போகலாம். நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா அதை வந்து குறியீடு வச்சிங்க. சைக்கிளில் கருப்பு சிவப்பு கரு சைக்கிள் அதுக்குன்னே விலைக்கு வாங்கிட்டு வந்து, ஏன்னா இவர் புதுசாக சைக்கிளில் எங்கே மளிகை சாமான்லாம் சைக்கிளில் போய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு வீட்டுக்கு. அதுக்குன்னு ஒரு சைக்கிளை வாங்கிட்டு வந்து அந்த சைக்கிளை கருப்பு சிவப்பு சை பெயிண்ட் அடித்த சைக்கிளை வாங்கிட்டு வந்து அந்த சைக்கிளை அன்னைக்கு காலையில் போய் ஓட்டு போட்டு எல்லாரும் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு குறியீடை உணர்த்தினாரு. போட்டாங்க ரசிகர்கள் கூட பெரும்பாலும் நிறைய ரசிகர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக திமுக கூட்டணி ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறதுக்கு விஜய் ரசிகர்களும் ஒரு காரணம். அடிப்படையில் அவர் ஒரு திமுக குடும்பம், அதை நம்ம மறந்துடக்கூடாது. அவங்க அப்பா பெரிய பக்தர் கருணாநிதிக்கு. அதனால அந்த திமுக குடும்பம், திமுக ஒரு கொத்தடிமை குடும்பம், அந்த குடும்பத்திலிருந்து வந்தவர் தான். அதனால இருக்கட்டும். அதே மாதிரி லியோ படத்துல வந்து இவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்தாங்க. உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் தான் கொடுத்தாங்க. அதனால அந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனையே வந்து நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடத்தாமல் அதை கேன்சலே பண்ணிட்டு போனார். ஆனால் வந்து இப்போ கடந்த சென்னையில் நடந்த வெள்ளம் பாதிப்பு வரும்போது த திமுக அரசோட கைகோர்ப்போம்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு கடிதாசி எழுதிட்டு, அதாவது Annamalai வெளியே வந்து இதெல்லாம் பண்ண ஆரம்பித்த பிறகு இனிமேல் நானும் இருக்கேன்னு காணிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்து அந்த இடத்துல எனக்கு வேற ஒரு கருத்து உண்டு. வேற ஒரு கருத்து என்ன அப்படின்னா, இவர் ஒரு பெரிய அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், வாங்கி வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகர். எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது எழுபது கோடிக்கு மேலே தான் இவருடைய சம்பளம் இருக்கும். அது கீழே இருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு ஒரு கோடி ரூபாய் தூக்கி அப்படி போடுறதுல பெருசாக கஷ்டம் கிடையாது இவருக்கு. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அரசியலுக்கு வரணும், நிறைய சேவை செய்யணும். முத அரசியலுக்கு வரதெல்லாம் தூக்கி ஓரமா போடுங்க. சேவை, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த நேரத்துல தேவைப்படுது, யாரும் செய்யலை, அரசாங்கம் சரியா செயல்படலை அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு ஒரு பத்து ஐம்பது ஒரு பத்து இருபத்தஞ்சு போட்டை ஆர்டர் பண்ணி இந்த வேளச்சேரி பகுதி எங்கெங்கெல்லாம் தண்ணியில மக்கள் மிதக்காங்க, வெளியே வரக்கூடியவங்களுக்கு அந்த போட் சர்வீஸை பண்ணி கொடுத்துருக்கலாம். உங்களோட ரசிகர்கள் நிறைய இருக்காங்க, தொண்டர்கள் நிறைய வந்து சேர்ந்துருப்பாங்க. அதை வச்சு நீங்க எல்லாம் வெளியே கொண்டு வந்திருக்கலாம். அதே மாதிரி உணவுப் பொட்டலங்கள் மற்றவங்கெல்லாம் கொடுத்தாங்க, நீங்க வந்து தூங்குனீங்க, நீங்க வந்து அதை செய்யலை, அதெல்லாம் செய்திருக்கலாம். எல்லா இடமும் போய் அறக்க பறக்க இதெல்லாம் செய்திருந்தா அது ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு இதாக இருந்திருக்கும். அது ஒரு ஏன் செய்ய, அது அடிப்படையில் மனசுல உள்ள இருந்து வரணும்ல, சேவைங்கிறது உள்ள இருந்து வரணும். இன்னும் மற்றவங்க சொல்லி சொல்லி வரக்கூடியதுக்கு பேர் சேவை கிடையாது. அதனால அந்த இடத்துல பணம் இருந்தும் கை காசை போட்டு செலவு பண்ணாத ஒரு ஆளாக தான் நான் பார்த்தேன். நம்மளுடைய T N news twenty four சேனலில் கூட நம்ம இதை பற்றி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அதனுடைய வெளிப்பாடு, இதனுடைய இதில் யாராவது நிறைய பேர் கருத்து சொல்லியிருக்கலாம் அவருக்கு. அதனால அவர் வந்து சென் நெல்லை தூத்துக்குடி மழை பாதிக்கும் போது அங்கே போய் நிவாரண முகாம்லாம் நடத்தி எல்லாம் பண்ணார். மக்கள் இயக்கம்னு வச்சு ரொம்ப வருஷமாக நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு பைசா கூட இவரு பைசா கிடையாது. எல்லாம் ஊராம் அடுத்த வீட்டு நெய்யை என் பொண்டாட்டி கையணி ஒரு பழமொழி உண்டல, அந்த மாதிரி கதையை தான் அந்த வ வழி தேங்காவை எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு அடித்த கதையாக தான் இவங்களுடைய கதையெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அது இவருக்கு இப்போ இதில் கொஞ்சம் செய்திருக்கலாம். அந்த விஜய் விஜயகாந்த் எல்லாம் செய்தது மாதிரி, எம்ஜிஆர் பண்ண மாதிரி அரசியல் அதை மாதிரி வரணும்னு நினைக்கிறாரு. அதான் அதே மாதிரியான பாதையில் கொஞ்சம் கை காசு செலவு பண்ணி செய்திருக்கலாம். சரி, செய்யவில்லை, பரவாயில்லை, இருக்கட்டும். இனிமேலாவது நேர்மையான அரசியலை இவர் பண்ணட்டும். அதில் எந்த நமக்கு மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இந்த விஷயத்துல ஒரு சின்ன இது, இவர் வர்றதுனால என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அந்த மாதிரி பார்க்கும்போது அதாவது திரு Annamalai ஐபிஎஸ் பாஜகவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவர் வந்து அரசியலுக்கு வரப்போறேன் வரப்போறேன் வரப்போறேங்கிறத ஒரு இதாக இருந்திருந்தா, அதனால அதை நம்ம Annamalai வந்ததுனால தான் இவர் வந்தாருன்னு நம்ம அந்த கருத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு முன்னாடியே இவர் வரணுங்கிற எண்ணம் இவருக்கு இருந்துச்சு. அப்பப்போ அப்படியே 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 பண்ணிட்டே இருந்தாங்க, வந்தாச்சு. அதனால அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எடுத்துக்கலாம். அது வந்து எல்லாமே Annamalai யை நோக்கி நகருது. Edapadi ங்கிறது அது admk ன்னு சொல்றதை விட இடிஎம்கே இடிஎம்கேன்னு சொல்றது கரெக்டா இருக்கும். Edapadi dmk அதுதான் கரெக்டா இருக்கும். அந்த அளவுக்கு தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறதுனாலையும் அவர் ஒரு ஈர்ப்பு உள்ள ஒரு தலைவரும் கிடையாது. அதை நம்ம ஒத்துக்கணும். Annamalai மாதிரி ஒரு மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு மாஸ் லீடர் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் இல்லை. ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் அப்படிங்கிறதுல இல்லை. விஜய்க்கு என்ன பிளஸ்ன்னா அவர் ஒரு பெரிய நடிகருங்கிற ஒரு இது இருக்கு. எங்க போனாலும் அவருக்கு கூட்டம் கூடும், அதில் சந்தேகமே கிடையாது. கூட்டம் கூடும், வேடிக்கை பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்கங்கிறது அடுத்த கதை. ஆனால் என்னுடைய இப்போ தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, இந்த இடத்துல என்னுடைய மைண்ட்ல என்ன தோணுது அப்படின்னா, விஜயுடைய ரசிகர்கள் அதிகமான பேர் யார், Annamalai யால ஈர்க்கப்பட்டு போகக்கூடியவங்க யார், இந்த ரெண்டு இதையும் நீங்க தனியாக செப்பரேட் பண்ணி பார்க்கலாம். அதுல விஜயினுடைய ரசிகர்கள் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா பெரும்பாலும் இருக்கிறது அந்த அதிகமான ரசிகர்கள் ஒரு சமுதாயத்திலிருந்து எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அது வந்து பறையர் சமுதாயத்திலிருந்து அதிகமான பேர் இருக்காங்க. அதிகமான எண்ணிக்கை உள்ள ரசிகர்கள் வந்து பட்டியலின சமுதாயம், குறிப்பாக பறையர் இன சமுதாயத்துல அதிகமா இருக்காங்க. பட்டியலின சமுதாயம் மொத்தமா எடுத்துருங்க, அதுலதான் வந்து அவருடைய பேஸ் அங்கதான் இருக்கு. அதிகமான ரசிகர்கள் எல்லா இடமும் ரசிகர்கள் இருக்காங்க. எங்க வீட்டுல கூட ஒரு ரசிகை உட்கார்ந்துருக்காங்க, அதனால கிடையாதுன்னு கிடையாது. அதிகமான ரசிகர்கள் எடுத்தீங்கன்னா ஜாதி ரீதியாக எடுத்தீங்கன்னா பட்டியலின சமுதாயத்துல உள்ள இளைஞர்கள் அப்படிதான் அதிகமான ரசிகர்களா அவருக்கு இருக்காங்க. அந்த இளைஞர்களெல்லாம் இப்போ யாருக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க? திமுக தான் ஓட்டு போட்டுருக்காங்க. சரிதானே? அவங்க ஏற்கனவே திமுக தான் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இவர் வேற குறியீடுல காணிப்பாரு, ஒன்று ரெண்டு பேர் மாறலாம், அவ்வளவுதான். பெரும்பாலும் தான் நம்ம சொல்ல முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த இதுலையும் நடக்காது. அதனால பெரும்பாலானவங்க வந்து அங்கே தான் ஓட்டு போட்டுட்டு ஏற்கனவே அங்கே தான் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அந்த ரசிகர்கள் வந்து ஏற்கனவே அங்கே போட்டுட்டு இருந்தவங்க மறுபடியும் அங்கே தான் போடுவாங்க. இந்த எலெக்ஷன் இவர் இந்த எலெக்ஷன் நிற்கலைன்னா போடுவாங்க. இவர் தனியாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும்? பாதிப்பு யாருக்கு வரும்னு நினைக்கிறீங்க? திருமாவளவனுக்கு வரும், திமுக கூட்டணிக்கு வரும். திருமாவளவன் திமுக கூட்டணி ரெண்டுமே. திருமாவளவனுக்கு வந்து ஒரு அறுபது சதவீதம் அந்த மக்கள், அந்த பட்டியலின சமுதாயத்தில் உள்ளவங்க அறுபது அறுபது சதவீதம் திருமாவளவனுக்காக ஓட்டு போடுறதுக்கு அறுபது இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. அது வந்து ஒரு அவர் ஒரு கட்சியை வச்சு நான் தான் நான் தான் நான் தான் ரெப்ரசன்டேட்டிவ், நான் தான் பிரதிநிதின்னு காட்டிட்டு இருக்காரு. அறுபது இருக்காது, ஏதோ ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் அவருக்கு இருக்கு. அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த இதுல இருந்து ஒரு பல்கா ஒரு இதை பிடிங்கிட்டு விஜய் வெளியே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து திமுகவுக்கு ஏற்கனவே ஓட்டு போட்டுட்டு இருக்கக்கூடிய ரசிகர்களும் உண்டு. அதுல இருந்து ஒரு பெரிய எண்ணிக்கையை வந்து இவர் உருவிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இவன் தனியாக களத்துல இறங்கிட்டாருன்னா வருவாங்க, சரியா வருவாங்க. ஆனா Annamalai யினால Annamalai க்கு இதனால இல்லைன்னா பாஜகவுக்கு என்னதாவது இழப்பு இருக்குதான்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்க வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் படிச்ச மக்கள். Annamalai யினால் ஈர்க்கப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் பாருங்க, ரொம்ப படிச்சவங்களா இருப்பாங்க. Annamalai மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், இல்லைன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், ஒரு ஒரு தெளிவான அவர் சொல்லக்கூடிய பேசக்கூடிய விஷயங்களை புரிஞ்சு எதுக்கு கேட்டாலும் எந்த கேள்வியை கேட்டாலும் அவர் அதுக்கு சரியான பதில் சொல்றாரு. அவர் ஒரு ஐக்யூ லெவல் வந்து பெரிய லெவல்ல இருக்கு. அவர் ரொம்ப திறமையா, ரொம்ப அவர் இப்போ எவ்வளவு பெரிய இதா இருந்த பிரச்சனையா இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக அவர் ஹேண்டில் பண்றாரு. நம்ம எதிர்பாராத விதமா அவர் பதில், அவருடைய பதில் இருக்கு. அவர் ஒரு மீட்டிங்ல பேசினா அது அது ஒரு ஆன்மீக மீ மீட்டிங்கா இருந்தாலும், ஒரு கல்லூரி விழாவா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஸ்கூல் லெவலில் உள்ள ஒரு பள்ளிக்கூட விழாவா இருந்தாலும் சரி, எந்த விழாவா இருந்தாலும் அந்த இடத்துல இவர் பேசும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அவர் ஈர்த்துறாரு. அப்ப அதனால ஈர்க்கப்பட்டவங்க இவங்க வந்து விஜயினுடைய ரசிகராகவே இருந்தா கூட Annamalai யை ஏத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு திருப்பி விஜய் பக்கம் போய் அரசியல் அப்படின்னு வரும்போது அவரை போய் ஏத்துப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நடிக்கிறத வேணா பார்ப்பாங்க, அதை ரசிப்பாங்க. ஆனா அதே சமயத்துல ஓட்டுன்னு வரும்போது Annamalai க்கு தான் போடுவாங்கிறது தான் என்னுடைய இது. அது ஏன்னா இது ஒரு பெரிய வேற மாதிரியான ஒரு ப்ராசஸ் இங்க நடந்துட்டு இருக்கு. அதனால விஜய்னால, விஜயினுடைய வரவுனால ஆஹ் அரசியல்ல பாதிப்பு அப்படின்னு சொல்லி எடுத்து எடுக்கும்போது அந்த இடத்துல எந்த சூழ்நிலையிலையும் திரு Annamalai ஐபிஎஸ் அவர்களுக்கோ இல்லைன்னா பாஜகவுக்கோ சிறிதளவும் இழப்பு கிடையாது. இது காரணம் விஜயினுடைய முன்னாடியே வந்து ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஜோசப் விஜய் அப்படிங்கிற இதை சொல்லி அந்த இடத்துல அந்த பிரச்சனையெல்லாம் வந்து அது பெரிய விவாத பொருளா மாறி அப்படி இருந்து வரும்போதே விஜயனுடைய ரசிகர்களாலே ஆஹ் பாஜகவுக்கு எதிராக தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை அப்பவே கட்டமைச்சிட்டாங்க. அதனால இப்ப வந்து Annamalai பாஜக வந்து இப்ப Annamalai க்கு ஒருத்தர் வரான்னு அதை அதை தாண்டி தான் வர்றாரு. இந்துங்கிற உணர்வுல வரணும், தேசியம்ங்கிற உணர்வுல வரணும். அப்படி அப்படிப்பட்ட விஷயங்கள்ல தான் அவங்க வந்து வர வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஒரு நல்ல நேர்மையான மனிதர் இவர் தான் இந்த தமிழகத்துக்கு முதலமைச்சராக வந்தாதான் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்து வரக்கூடியவங்க. அப்படி வரக்கூடியவங்க வந்து பழையபடி விஜய் வந்துட்டாரு, நான் விஜயுடைய படத்தை நான் பார்ப்பேன், அவரை ரசிப்பேன், அவருடைய டான்ஸ் பிடிக்கும், அவருடைய காமெடி பிடிக்கும், அதனால அந்த நான் வந்து அவருக்கு தான் ஓட்டு போட போறேன்ட்டு யாரும் திரும்பி போவாங்கன்னு நான் நம்பலை. அதுக்கு வாய்ப்பு கம்மி, ரொம்ப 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 கம்மி. ஒரு சதவீதம் அந்த மாதிரி இருந்து இருந்தா பெரிய விஷயங்கிற லெவலில் தான் இருக்கும். அதனால எந்த சூழ்நிலையும் இது பாஜகவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்த போறது இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழகத்துல பாஜக ஒரு மிகப்பெரிய ஒரு இருபது கூட்டணி வந்து ஒரு இருபத்தஞ்சு பிளஸ்ல வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு. இருபத்தஞ்சு பிளஸ்ல பாஜக வெற்றி பெற்று பாஜக அணி வந்து தமிழகத்துல வெற்றி பெற்றுட்டு அப்படின்னா பாஜக மட்டும் தனிச்சையே பதினஞ்சுக்கு பிளஸ்ல இருக்கும். அதனுடைய எம்பிக்கள் வந்து பதினஞ்சுக்கு மேல வெற்றி பெறுவாங்க. இது என்னுடைய ஒரு கணிப்பு. ஆஹ் பலருடைய கணிப்பும் இதுவாக தான் இருக்கு. அதுக்கு பல காரணங்களை நம்ம அலசி சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லைன்னா இதுல கொஞ்சம் கூட குறைய அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வரும் பட்சத்துல அதுக்கு பிறகு மக்களை புரிஞ்சிருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திரு Annamalai ஐபிஎஸ் தான் வந்து தமிழகத்துக்கு முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிறதுக்கு த தயாராயிருவாங்க. இப்பவே தயாராயிட்டாங்க. ஏன் தெரியுமா? எம்ஜிஆரை ரொம்ப நேசிச்சவங்க எல்லாம் இப்ப Annamalai க்கு பக்கம் திரும்பிட்டு இருக்காங்க. திரும்பிட்டாங்க, திரும்பிட்டு இருக்காங்க, என்ன திரும்பிட்டாங்க, ஏற்கனவே அந்த பக்கம் சாஞ்சிட்டாங்க.
காமராஜர் காலத்துல வந்து வாழ்ந்த இளைஞர்களா, ஸ்கூல் ப காலேஜில் படிச்ச இளைஞர்களா இருந்திருப்பாங்க, வேலை பார்த்துருப்பாங்க. இப்ப தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசுல இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே கடந்த பத்து வருஷமா ஓட்டே போடாத ஆட்களா இருக்காங்க. அதுலலாம் அப்படிப்பட்டவங்க எல்லாம் Annamalai யை விரும்புறாங்க. அவங்க வீட்டுல பூஜையோட சேர்த்து Annamalai க்கு சேர்த்து வேண்டுதல் வைக்கிறாங்க, வேண்டுதல் நடத்துறாங்க. மோடிக்கு மோடியை வேண்டுறாங்க, மோடி நல்லா இருக்கணும்னு வேண்டுறாங்க, Annamalai நல்லா இருக்கணும்னு வேண்டுறாங்க. இந்த மாதிரி அவ அவருக்காக இயங்குற இதயங்கள் நிறைய இருக்கு. வயசானவங்க, வயசான பெண்கள், அம்மாக்கள், அவங்கள மாதிரி அவங்க வீட்டு பேர குழந்தை, அவங்க வீட்டு பையன், அப்படிதான் அவங்க எல்லாம் பேசுறாங்க. என்கிட்ட பேசக்கூடிய நிறைய பேர் இந்த மாதிரி தான் பேசுறாங்க. அதே மாதிரி இளைஞர்கள் வந்து இளைஞர்களை ஈர்த்ததுல வந்து சமீபத்துல தமிழக அரசியல்ல வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர்னா திரு Annamalai ஐபிஎஸ் தான். அதனால அந்த வகையில பார்க்கும்போது அவருக்கு பின்னாடி வரக்கூடியவங்க மாறுவாங்க. Annamalai க்கு வந்து கூட்டம் வருதுங்கிற சில கூறுகட்ட பத்திரிகையாளர் பேசிட்டு இருக்காங்க. கூட்டம் வருது, அது ஓட்டா மாறுமா? ஒரு லாஜிக் இருக்கு. எப்படின்னா, இப்ப ரஜினிகாந்த் வாராருன்னு வச்சுருக்கலாம், கண்டிப்பா கூட்டம் வரும். திமுக காரனா இருந்தாலும் வந்து எட்டி பார்ப்பான். அண்ணா திமுக, அதாவது எடப்பா அந்த இடிஎம்கே இருக்குல்ல, இடிமிகே admk அதுவாக இருந்தாலும் அந்த அதில் உள்ள சம்மந்தப்பட்ட ஆளா நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் தான் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா ரஜினி எல்லாருமே ரசிச்சிருப்பாங்க, பெரும்பாலும் ரசிக்காம இருக்க மாட்டாங்க. ஒன்று ரெண்டு பேர் வேற மாதிரி இருந்திருக்கலாம், மற்றபடி பெரும்பாலும் அவருடைய படங்களை பார்த்து ரசிச்ச ஆளாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வந்திருக்காருன்னா அவரை போய் எட்டி பார்ப்பாங்க. பார்க்கறதுனால அவருக்கு ஓட்டு போடுவாங்களா? கண்டிப்பாக போட மாட்டாங்க. இது ஒரு அடிப்படையான விஷயம். விஜய் வாரார் அப்படின்னா கண்டிப்பாக பார்ப்பாங்க. விஜய் பார்க்கறதுனால அவர் வந்து அவருக்கு தான் எல்லாரும் ஓட்டு போடுவாங்கிறது வாய்ப்பே கிடையாது. அஜித் வாரார் வெளியேன்னா கண்டிப்பாக அஜித்துக்காக வேண்டி அஜித்தை பார்க்கணும், அந்த மூஞ்சை பார்க்கணும், ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல நடிகர், அதனால பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் அவரெல்லாம் அவங்க அவர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா ஓட்டு போடுவாங்களான்னு கேட்டால் அந்த இடத்துல கொஸ்டின் மார்க் ஆயிரும் அது. ஏன்னா விஜயை பார்க்கறதுக்கு விஜய் அது விஜய் இது வரைக்கும் விஜய்க்கு அவர் கட்சி ஆரம்பிச்சு இந்த அஜித்தை பார்க்கறதுக்கு அஜித்துக்கு வந்து ஒரு கட்சி அவர் இன்னும் ஆரம்பிக்கல, ஆரம்பிக்கவும் மாட்டார்னு நினைக்கிறேன். மாட்டார் அவர், அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அவர் ஆரம்பிச்சா கூட அதுக்கு முன்னாடியே வந்து அவர் அவரை பிடிக்குமோ பிடிக்காதோ, ஆனால் ஒரு படத்தை பார்த்துருப்பாங்கல்ல, அவர் அப்போ அவர் எப்படி இருக்காரு பார்ப்போம், ஆள் இப்போ எப்படி இருக்காரு பார்ப்போம், திரையில பார்த்ததுக்கு நேரில் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த மாதிரி தான் எல்லாருமே பார்க்கறது. அதனால அதெல்லாம் ஓட்டா மாறுமா அப்படின்னா அங்கே வந்து அது வாய்ப்பு இல்லை தான். ஆனால் Annamalai அப்படி இல்லை. அவர் வந்து ஒரு பெரிய நடிகர் கிடையாது, ஒரு பெரிய ஒரு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் அவர் திறமையானவர், நேர்மையானவர், உண்மையா இதை இதை வச்சு தான் அவருடைய இதை ஈர்த்துட்டு போகுது, மக்களை கவர்ந்துட்டு போகுது. அதற்காக வரக்கூடியவங்க எதுக்கு இந்த மனிதர் முதலமைச்சர் ஆகணும்னு அதனால அவரை பார்க்கணும்னு தான் வராங்க. அதுல ரொம்ப ரேரா கம்மியா ஒன்று ரெண்டு பேர் பிட்பாக்கெட் அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வேலை பார்க்கறதுக்கு வேணா திமுக காரன் அதுக்குள்ள கூட்டத்தோட கூட்டமா குழஞ்சிட்டு உள்ள நுழைஞ்சிட்டு, உண்மையிலே நடந்துட்டு இருக்கு, உள்ள நுழைஞ்சிக்கிட்டு இந்த மொபைலை அடிச்சுட்டு போறது, இந்த பர்ஸை திருடிட்டு போறது, இந்த வேலையை பார்க்குறாங்க. அது இருக்கு, அந்த அது ஒரு பக்கத்துல நடந்துட்டு இருக்காது. இந்த வேலையை பார்க்கறதுக்கு வேணா திமுக காரன் உள்ள வரலாம். இல்லைன்னா உண்மையிலேயே Annamalai க்கு மேல ஒரு ஈர்ப்பு இருந்து திமுக சில பேர் பார்டர் போட்டு அவர்கிட்டே வந்து நல்லா சிரிச்சு சந்தோஷமா கை கொடுத்துட்டு போகக்கூடிய திமுக காரங்களை கூட நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அவங்கெல்லாம் வந்து கட்சி தாண்டி Annamalai க்கு மேல ஒரு விசுவாசம். ஆனா அப்படி வந்து அவரை பாக்குறாங்க, இவர் நல்ல மனிதர், ஆனா எனக்கு கட்சி இப்ப ஆளுங்கட்சியா இருக்கு திமுக, அதுல இருந்தா எனக்கு பொழைப்பு ஓடுதுன்னு நினைக்கிறவன் அந்த கட்சியை விட்டு வருவான்னு சொல்ல முடியாது.
ஆனா அடுத்த எலெக்ஷன்ல அவன் எப்படி ஓட்டு போட போறாங்கிறது கேள்விக்குறியா தான் இருக்கும் Annamalai க்கு. ஏன்னா இவர் நல்ல மனுஷன் ஒத்துக்கிட்டாரு. அப்ப கண்டிப்பா இந்த நல்ல மனுஷன் வந்தாதான் ந-, நாடு விளங்குங்கிற, ந-, நம்ம மாநிலம் விளங்குங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா ஓட்டு போடும்போது கண்டிப்பா இவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு தான் நான் சொல்றேன். ஆனா இது தாண்டி வரக்கூடியவங்க எல்லாம் கண்டிப்பாக Annamalai தான் ஓட்டு போடுவாங்க. அதுக்கு தான் வாராங்க. அதை பார்க்க வர்றவங்களே இந்த மகராசன் எவ்-, எவ்வளவு நாளா எங்கேயா இருந்தா எங்களை இவ்வளவு நாள் தவிக்க விட்டுட்டியே, தமிழகம் ஒரு அறுபது எழுபது வருஷமா நாசமா ஆக்கி விட்டாங்களே, கடவுள் நம்பிக்கையிலேருந்து எல்லாத்தையும் சீர்குலைச்சிட்டாங்களேன்னு சொல்லி தானே வராங்க. இப்ப கண்டிப்பா அவங்க எல்லாம் வந்து இந்த சமீபத்துல, அஹ், மோடி வந்து திரு ஸ்ரீரங்கத்துக்கு வந்திருப்பார். ஸ்ரீரங்கத்துல வந்து அவர் வரும்போது அதுல வீடியோவை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோல அந்த வரிசையில நின்ன ஆட்களை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வயசு பிராமண பெரியவங்க எல்லாம் நின்னுட்டு இருந்தாங்க. தொண்ணூறு வயசு ஆணும் பெண்ணுமா நின்னுட்டு இருந்தாங்க. அவ-, அவங்களும் நின்னுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய முகத்துல வர ஒரு சந்தோஷத்தை பா-, அந்த பிரதமர் நரேந்திர மோடி வாராரு, அவரை பார்த்துட்டாருன்னு சொன்ன உடனே அவங்க முகத்துல இருந்த ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுதான் ஒரு ஏக்கம் அதுல தெரிஞ்சிருக்கும். ஆஹா, வரா வாராது வந்த ம-, அதே இடத்துலதான் Annamalai யை வச்சு பாக்குறாங்க. அந்த ஆட்கள் எல்லாருமே அப்படி எப்படி மோடியை எப்படி அந்த ஒரு ஏக்கத்தோட பாக்குறாங்களோ அவங்க தான் தமிழகத்திலையும் இப்படி ஒரு மாற்றம் வரணுமே, இந்தியா முழுக்க வந்துட்டு தமிழகத்திலையும் வரணுமே, அதுக்கு அ, Annamalai அவர்கள் முதலமைச்சர் ஆனாதானே இதெல்லாம் சாத்தியப்படுங்கிற மாதிரி அப்படிதான் பாக்குறாங்க. அதனால வந்து ஓட்டு அரசியல் வேற, எது எப்படி இருந்தாலும் சரி, இருபத்தி நாலு அந்த எலெக்ஷன்ல இவரு வந்து உள்ள வரதில்லை. ஒருவேளை ஏதாவது குறியீடு குறியீடு கொடுத்துட்டு இருப்பாரு, சிம்பாலிக்கா அதிமுக ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது குறியீடு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. குறியீடு மூலமாக உணர்த்துறதுக்கு. அது இல்லாட்டாலும் அந்த இது ஏற்கனவே திமுக ஓட்டு போட்ட மக்கள் தான் பெரும்பாலும். ஆஹ் அதனால வந்து அவர் குறியீடு கொடுக்காம ஆஹ் டேரிங்கா அட்டாக் பண்ணி நம்ம அரசியல் நடவடிக்கையை தொடங்கிட்டார். அப்போ வந்து ஆளுங்கட்சி நீங்க விமர்சனம் பண்ணணும், அவங்க செய்யற தப்பை சுட்டி காணிக்கணும். சுட்டி காணிக்காம இருந்தா அதுக்கு புரோஜனம் இல்லாம போயிடுவார் விஜய். இப்போ சுட்டி காணிக்கணும், அரசியலுக்குன்னு வந்துட்டீங்க, டேரிங்கா நீங்க சில விஷயங்கள் எல்லாம் எடுத்து களத்துல இறங்கி நீங்க செய்ய வேண்டியது இருக்கும். அப்படி நீங்க செய்ய தவறுனா உங்களை ஓரம் கட்டி போடுவாங்க. அப்ப நீங்க தைரியமா இறங்கி அற எப்பவுமே ஆளுங்கட்சி தான் தப்பு செய்யறதா நீங்க அதிகமா சுட்டி காணிக்க வேண்டியது இருக்கும். எதிர்கட்சி வந்து தப்பு செய் இப்போ அதிமுக முன்னாடி செய்த ஊழலை நீங்க சொல்லலாம், அது தப்பு கிடையாது. ஆனா ஆளுங்கட்சியா வராத சீமானை போய் பிடிச்சு நீங்க சொல்லிட்டு அந்த கொள்கை ரீதியா பேசலாம், அதுல பேசலாம் கண்டிப்பா. நீங்க BJP, நாம் தமிழர், இதெல்லாம் கொள்கை ரீதியான விஷயங்கள்ல முரண்படுறத உங்களுக்கு அது மக்கள் ஏற்றுக்கொள்ளாத விஷயங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா அதை பத்தி விமர்சிக்கலாம், சந்தோஷம். ஆளுங்கட்சி செய்யற ந- திட்டங்கள் தப்பா சொல்லலாம், குறைபாடுகளை சொல்லலாம், மக்களுக்கு நல்லது செய்யலைன்னு சொல்லலாம், டாஸ்மாக்கை மூடுன்னு நீங்க சொல்லலாம், நாங்க வந்தா மூடுவோம்னு நீங்க கொ- இப்பவே உத்தரவாதம் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க வந்து முன்னெடுத்து போகலாம். வருகின்ற நாட்கள்ல இவர் எப்படி முன்னெடுத்துட்டு போறாரு, அப்படியே திமுகவுக்கு அப்படியே கோபாலபுரத்துக்கு கொத்து சொம்பு தூக்குற வேலையை தான் பழையபடியும் செய்யறாரா, இல்ல போல்டாவே துணிச்சலாவே நிக்கிறாராங்கிறத நம்ம காலம் தான் சொல்லணும், கொஞ்சம் நாள் பொறுத்து இருந்தா சொல்லணும். ஆனா ஒரு துணிச்சல் இல்லாத ஆளு தான் விஜய் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நன்றி, வணக்கம்.
சின்னப்பா கணேசன் எழுதி திரு Annamalai ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகத்தை வாங்க அழையுங்கள் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று.